நம்ம நிற்கக்கூடிய இந்த லொக்கேஷனில் ஐம்பது சென்ட் நிலம் சேல்ஸ் வந்திருக்குங்க. இந்த லொக்கேஷனில் வந்து ரெண்டு சிறப்பான விஷயம் இருக்குது. ஒன்று Plot டை பற்றியும் இந்த ஊரில் அமைஞ்சிருக்கிற கோவிலை பற்றியும் நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த மெயின் ரோட்ல இருந்து கரெக்டாக நூற்றம்பது மீட்டரில் Property அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா மெயின் ரோடு ஃபேஸிங்கில் Property இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இந்த Property க்கு இன்னொரு வழியும் இருக்குன்றத நான் சொல்ல வரேன். ஏன்னா இந்த மெயின் ரோட்லேருந்து நூற்றம்பது மீட்டரில் முப்பது அடி வழிப்பாதையோட நமக்கு Plot அமைஞ்சிருக்குங்க. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chengalpattu மாவட்டம் அனுமந்தபுரம் லொக்கேஷனில் தான் இந்த Property அமைஞ்சிருக்குங்க. அருமையான ஊருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கரெக்டாக ஆறு கிலோமீட்டரில் இந்த Property யை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். சிங்கல் பெருமாள் கோவிலேருந்து லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா அடுத்த ஆறாவது கிலோமீட்டரில் இந்த லொக்கேஷனை நீங்கள் ரீச் ஆகிடலாங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த Property ஐம்பது சென்ட்டை நீங்கள் முழுமையாக வாங்க முடியலனாலும் இருபது சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட்டு பிரித்து கேட்டாலும் கொடுக்கலாங்க. அவ்வளோ அருமையான ஒரு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு இந்த Property ங்க. சென்னையிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஐம்பது சென்ட்டு இருபது சென்ட்டு இந்த மாதிரி Property யை தேடி தேடி வாங்குறவங்களுக்கு இந்த Property ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரி உங்களுக்கு ஐம்பது சென்ட்டு இருபது சென்ட்டு ஒரு ஏக்கர் Chengalpattu சரௌண்டிங்கில் தேவைப்படுறவங்களும் கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி Plot இருக்கிறவங்களும் கால் பண்ணிங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு நான் சேல்ஸ் பண்ணி தர்றேங்க. முப்பது அடி ரோடு வழிபாதைங்க இந்த Property க்கு. அதுதான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயங்க. ஏன்னா Property வாங்குறோன்ற பேரில் கழனி வாங்குவோம், அதாவது விவசாய நிலத்தை வாங்குவோம், வரப்பு உள்ள ரோட்லேருந்து உள்ள அப்படின்னு சில பேர் வாங்குவாங்க. ஆனால் நான் உங்களுக்காக முப்பது அடி ரோட்டில் இந்த Property தரேங்க. இந்த இடத்துக்கு அருமையான ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். இந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்கிற ஒரு ஃப்ரண்டேஜ் என்ன தெரியுங்களா? இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. அதனால தான் இந்த Land ஓனர் பிரிச்சியும் கொடுக்கலாம் அப்படின்றத உங்களுக்காக சொல்லியிருக்காருங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் ஐம்பது சென்ட்டுக்கு, ஒரு ஏக்கருக்கு அந்த மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஃப்ரண்டேஜை நான் ஐம்பது சென்ட்டில் உங்களுக்கு இந்த Property யை கொண்டு வந்துங்க. இந்த Property யை மறக்காமல் இந்த லொக்கேஷனை சைட் விசிட் வந்து பாருங்கள். இந்த லொக்கேஷனோட தான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த ஊரில் அமைஞ்சிருக்கிற கோவிலை பற்றி நம்ம சொல்லவே இல்லை. இந்த அனுமந்தபுரம் ஊரில் அமைஞ்சிருக்கிற கோவில் ஒரு மிகப்பெரிய ஸ்தலங்க. அதாவது வீரபத்தர் கோவில் வந்து இந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப சிறப்பான ஒரு கோவிலுங்க இந்த லொக்கேஷனில். சென்னையிலேருந்து பல ஊர்லேருந்து இந்த லொக்கேஷனில் இந்த கோயிலை தேடி வர்றாங்க. நம்ம நிற்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ரெண்டே கிலோமீட்டர் ரெண்டே கிலோமீட்டரில் நீங்கள் வீரபத்திர கோயிலை வந்து ரீச் பண்ணிடலாங்க. அவ்வளோ அருமையான ஒரு கோவில் இந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. அனுமந்தபுரம் வீரபத்திர கோவில் என்னாலே நீங்கள் சர்ச் பண்ணாலே இந்த லொக்கேஷனை வந்து நீங்கள் அடைஞ்சிடலாம். அந்த அளவுக்கு அருமையான ஒரு பூமியில தான் உங்களுக்கு நான் இந்த சொத்தை தரேங்க. இந்த லொக்கேஷனில் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அதாவது இந்த மாதிரி ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ்லேயும் முப்பது அடி ரோடு வழிப்பாதையில் நமக்கு இந்த மாதிரி Property கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நீங்கள் மறக்காமல் இந்த லொக்கேஷனை கண்டிப்பாக சைட் விசிட் வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த Property க்கு உங்களுக்காக நீங்கள் இருபது சென்ட்டு கேட்டாலும் நான் பேசி இந்த Land ஓனர்கிட்ட வாங்கி தரேன். இப்போ நான் க்ளோஸ்அப் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனுமந்தபுரம் மெயின் ரோடுங்க. அங்கேருந்து நூற்றம்பது மீட்ரு உங்களுக்கு எந்த டிஸ்டன்ஸில் இந்த Property இருக்குன்றதை நான் காமிச்ச க்ளோஸ்அப்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சுற்றிலும் பாருங்கள், நல்ல ஒரு விவசாய நிலம். இந்த Land இன்னொரு விஷயம் சொல்ல மாதிரி, இது ஒரு புஞ்சை நிலம். இந்த Land வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புஞ்சை நிலம். இந்த Land நீங்கள் இந்த லொக்கேஷனில் அருமையாக ஒரு Farmhouse போட்டு ரொம்ப ரிலாக்ஸேஷனுக்கு இங்கே வந்துட்டு போகலாங்க. அந்த மாதிரி ஒரு பூமி இந்த இடம். இந்த லொக்கேஷனை வந்து மறக்காமல் சைட் விசிட் வாங்க, அப்போ தான் இந்த லொக்கேஷனை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சு முடியும். இந்த Land ஓனர் கோட் பண்ணியிருக்க விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஒன்றரை லட்சம் ஒரு கோட் பண்ணியிருக்காருங்க. நெகோசியேஷன் ப்ரைஸ் தான், கண்டிப்பாக நான் உங்களுக்கு பேசி முடிச்சு தரேன். நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டியது என்னென்னா சைட் விசிட்டு. இந்த சைட் விசிட்டை வந்து இந்த லொக்கேஷனை சுற்றி பாருங்கள். அப்படியே இந்த அனுமந்தபுரம் கோவிலை, வீரபத்ர கோயிலையும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த லொக்கேஷனை மறக்காமல் வாங்க.